அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். உங்கள் மனம் அடிக்கடி உணர்ச்சி வசப்படுவது ஏன்? அதிகமான மனிதர்கள், பெரும்பாலான மனிதர்கள் உணர்ச்சி வசப்படக்கூடியவர்களாகவே இருக்கிறார்கள். அது ஏன் அது போல ஆகுது? எதனால மனம் உணர்ச்சி வசப்படுகிறது என்பதையெல்லாம் சரியாக நீங்கள் தெரிந்து கொண்டால் உணர்ச்சி வசப்படுவதிலிருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்ளலாம். இப்ப அதிகமா தொலைக்காட்சியில இந்த பெண்கள் வீட்டில் அதுல வரக்கூடிய தொடர்களை பார்க்கிறார்கள் இல்லையா? அதுல கதாநாயகியோ ஏதோ ஒரு இன்னலுக்கு ஆளாகிறாள், அழுகின்ற நிலைக்கு அவள் வருகிறாள். அந்த காட்சி ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த டிவி பார்க்கறாங்க பார், தொலைக்காட்சி பார்க்கிற இந்த பெண்களும் சேர்ந்து அழுவதை பார்க்கிறோம் இல்லையா? அதிகமான பெண்கள் தொலைக்காட்சியை பார்த்து தான் அழுகுறாங்க. கஷ்டத்துல கூட அழறது இல்லை. தனக்கு எதுனா துன்பம் வந்தா கூட அழறது இல்லை. தொலைக்காட்சியில வரக்கூடிய தொடர்களுடைய கதாபாத்திரங்களை பார்த்து, அவர்கள் நடிப்பதை பார்த்து அழுகிறார்கள். உணர்ச்சி வசப்பட்டுறாங்கல்ல. இதைதான் உணர்ச்சி வசப்படுவதல் என்று சொல்றோம். என்ன, அவர்களுடைய மனமானது அந்த காட்சியோட அந்த கதாபாத்திரத்தோடு போய் சேர்ந்து அவர்களே கதாபாத்திரமாக மாறிவிடுவதாக நினைக்கிறார்கள். அவங்க மனம் என்னன்னா வேலை செய்து பாரு. அது ஒரு தொலைக்காட்சி, அதில் நடிக்கிறவங்க நடிகர்கள், அவர்கள் பணத்திற்காக நடிக்கிறார்கள், அவர்களுடைய தொழில் அது. அவங்க அழுவுறது சிரிக்கிறது எல்லாமே தொழில். அடுத்த நிமிடம் அவங்க கேமரா விட்டு வெளியே வந்தா சிரிக்க ஆரம்பிச்சிருவாங்க, அழமாட்டாங்க. அவர்கள் ஒரு நாடகத்தனத்தோடு அவர்கள் செய்கிறார்கள். ஆனா அதை பார்க்கிற அந்த பெண்கள் என்ன நினைக்கிறாங்க, அவர்களாகவே இவர்களுடைய மனம் மாறும்போது உணர்ச்சி வயப்படுவதற்கு ஆளாகிறார்கள். எமோஷனல், அது அவர்களுடைய உடலை பாதிக்கிறது, மனதை பாதிக்கிறது என்பது சிறிது கூட அவர்களுக்கு தெரிவதில்லை.
இப்ப அந்த காட்சியோடு அவர்களுடைய மனம் போய் சேர்ந்து விடுகிறது. அந்த கதாபாத்திரத்தோடு அந்த மனம் போய் சேர்ந்து அந்த காட்சியாக, அந்த கதாபாத்திரமாக அவர்கள் மனம் வேறு ஒரு தன்மைக்கு அது மாறிடுது. இதுதான் உணர்ச்சி வசப்படுதல்னு பேர். ரெண்டு பேரு திரைப்படத்துல சண்டை போட்டுக்கிறாங்க. ஒரு ஹீரோ ஒரு வில்லன் சண்டை போடுறாங்க. அதை பார்க்கிற ரசிகர்கள் என்ன ஆகுறான், ஹீரோ தன்மையாக அவன் மாறிடுறான். அந்த வில்லனை இவன் தியேட்டர்ல உட்காந்து பார்த்துங்கிற இவன் அந்த வில்லனை நேரா அவனே அடிக்கிற மாதிரி ஒரு கோபம் வருது அவன் உடம்புல, ஒரு கண்ணு சிவந்து போகுது, ஒரு விதமான ஒரு ஆக்ரோஷ தன்மை அவனுக்கு வருது. ஏன்? அந்த திரைப்படத்தில் ஓடுகின்ற கதாநாயகனாக அவன் மாறிவிடுகிறான். அவனுடைய மனம் போய் அதோட அட்டாச்மெண்ட் ஆயிடுது, சேர்ந்து. அதனால இவனுக்கும் கோபம் வருது, இவனும் உணர்ச்சி வசப்படுகிறான். யாரோ ஒருத்தர் இறந்துட்டுதான் ஒரு மரண செய்தி வருகிறது. அந்த மரண செய்தி அவன் கேட்ட பிற்பாடு அவனுக்கு வேண்டியப்பட்டவராக இருக்கலாம், அவர் உறவினராக இருக்கலாம், இல்ல அவர் குடும்பத்துல ஒருத்தரா இருக்கலாம். அப்ப யார் இறந்தாரோ அவருடைய படம், அவருடைய உருவம் அவன் கண் முன்ன வந்ததோ அவன் உணர்ச்சி வசத்திற்கு ஆளாகிறான். அவன் அறியாம அவன் கண்ணிலிருந்து தண்ணி என்ன ஆகுது, வர ஆரம்பிக்கிறது, அழுக ஆரம்பிக்கிறான். காரணம், அவரோடு அவனுடைய மனம் போய் என்ன ஆகி போச்சு, சேர்ந்து விட்டது. அப்ப இந்த மனத்திற்கு ஒரு பலவீனம் என்னன்னா, உங்கள் மனம் பலவீனமாக இருந்தால் எந்த நிகழ்ச்சி நடந்தாலும், எந்த செய்தி கேட்டாலும், எதை நீங்கள் பார்த்தாலும் உங்கள் மனம் என்ன ஆயிடும், உணர்ச்சி வசப்படுதலுக்கு, தாக்குதலுக்கு ஆளாயிடும். இது காலப்போக்கில் என்ன ஆகுன்னா, உங்க மனசை கொஞ்சம் கொஞ்சமா பலவீனமாக்கின்னு வரும். சின்ன விஷயங்களுக்கெல்லாம் நீங்க என்ன ஆவீங்க, உணர்ச்சி வசப்பட ஆரம்பிச்சிருவீங்க. இது மனத்தினுடைய ஒரு பாதிப்பு என்பது தெரியாமலேயே நீங்கள் நாளுக்கு நாள் உங்களை என்ன பண்றீங்க, பாதிப்புக்கு உள்ளாக்கி வருகிறீர்கள். இதனால் உங்கள் உடல் நலம் கெடும், மனநலம் கெடும், உங்களுடைய வாழ்க்கை கூட ஒரு செழுமையான, ஒரு மகிழ்ச்சியான, சந்தோஷமான வாழ்க்கைக்கு செல்லாது. அப்ப என்ன பண்ணும், அந்த காட்சியை பார்ப்பது என்பது எதை நீங்க பார்த்தீங்கன்னாலும் அதை ஒரு சாட்சியாளனாக, ஒரு வேடிக்கை பார்ப்பவனாக, அதுக்கு நமக்கு எந்த சம்பந்தம் இல்லை. அவன் பணத்துக்கு நடிக்கிறான், அவன் அழுகுறான்னா பணத்துக்கு அழுகுறான், அவன் சண்டை போடுறான்னா பணத்துக்கு சண்டை போடுறான். இறந்து போவது இயற்கை. இப்படி நீங்க தூர நின்று உங்க மனதை உங்களுடைய கட்டுக்குள் வைத்துக் கொண்டு நீங்கள் அதை தூர நின்று ஒரு சாட்சியாளனாக நீங்க பார்க்க ஆரம்பித்தால் உங்கள் மனம் உணர்ச்சி வசப்படாது. அதோட போய் சேரக்கூடாது. அப்ப என்ன நினைக்கிறீங்க? தொலைக்காட்சி அவ துட்டுக்கு வாங்கினா அவ அழுகுறா, அவளுக்கு நமக்கு அது ஒரு நாடகமாக பார்க்கணும், ஒரு திரைப்படமா பார்க்கணும். அது ஒரு 2 மணி நேரம் இல்லை 3/4 மணி நேரம். அந்த 3/4 மணி நேரத்துக்கு அதை நம்ம வந்து என்ன பண்ணணும், நம்முடைய மனதை அந்த ஒரு 10 நிமிடத்துக்கு ஒரு 5 நிமிடத்திற்கு கூட நம்ம மனதை நம்முடைய கட்டுப்பாட்டுக்குள் வைக்கவில்லை என்றால் வாழ்க்கையில் எதை நம்மால சாதிக்க முடியும்? அப்போ அதோடு எந்த ஒரு நிகழ்வோடும் உங்கள் மனதை கொண்டு போய் சேர்ப்பதற்கு நீங்கள் அனுமதிக்காதீர்கள். உணர்ச்சி வசப்படாதீர்கள். நிதானமா நின்று யோசனை பண்ணி பாருங்க. அவ காசுக்காக அழுகுறப்பா, அவன் காசுக்காக சண்டை போடுறான், அது அவன் தொழிலு. அவன் அழுகுறா, கதாநாயகி அழுகுறான்னா அவன் காசுக்காக அழுகுறா அப்படின்ற ஒரு எண்ணம் உங்களுடைய மனதில் வர ஆரம்பித்தால் நீங்கள் அந்த காட்சியிலிருந்து விலகி நின்று விடுவீர்கள். அப்போ உங்களுடைய மனம் உணர்ச்சி வசப்படாது. இது சிறு சிறு நிகழ்வுகளில், சிறு சிறு நிகழ்ச்சிகளில் உங்களை நீங்கள் ஈடுபடுத்தி கொண்டால், சேர்ந்து விட்டால் உங்களுடைய மனம் நாளுக்கு நாள் பலவீனமாக மாறி வருகிறது. அதனால் உங்களால் எதையுமே தைரியமாக எந்த ஒரு முடிவும் எடுக்க முடியாது. உங்களுடைய மனதை நீங்களே கெடுத்து கொள்ளுகின்ற விஷயங்களாக மாறிவிடும். ஆக உணர்ச்சி வசப்படாதீர்கள், அது உங்களுக்கு நல்லதல்ல. தூர நின்று வேடிக்கை பாருங்கள் எதுவா இருந்தாலும். அப்ப சாட்சியாக நீங்கள் இருக்க ஆரம்பித்தால் எந்த ஒரு பிரச்சனையும் உங்களுக்கு இல்லை. புரிந்து கொண்டீர்களா? சந்தோஷம்.